ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா வந்து கெப்ளரோட லாவை பற்றி தான் பார்க்க போகிறோம் ஓகேங்களா கெப்ளரோட லா எதுக்கு அப்படின்னா இந்த ஆர்பிட்ஸில் வந்து நம்ம வந்து பிளானட்ஸ்லாம் சுற்றுது அப்படின்னு பார்த்துருப்போம் பிளானட்ஸ் வந்து சன் ரிவால்வ் பண்ணுது அதே மாதிரி பிளானட்ஸை வந்து சேட்டிலைட்ஸ் வந்து ரிவால்வ் பண்ணுது ஆமாங்களா அப்போ அது ரிவால்வ் பண்ணுறது அந்த ஒரு பிளானட்டரி மோஷனை வச்சு தான் வந்து மூணு லா மூணு டிஃப்ரெண்ட் லாஸ் கொடுத்துருக்காரு ஃபர்ஸ்ட்டு வந்து என்னதுன்னா அதோட அந்த ஒரு பாத்தை வச்சு கொடுத்துருப்பாரு ஓகேங்களா எந்த ஆர்பிட்ல ரிவால்வ் பண்ணுது அப்படிங்கிறத வச்சு கொடுத்துருப்பாரு செகண்ட் வந்து அந்த ஏரியாவை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம் அந்த ஏரியா வந்து கான்ஸ்டண்டாக இருக்கும் சேம் டைம் சேம் இன்டர்வல் ஆஃப் டைமில் அது கவர் பண்ணுற ஏரியா கான்ஸ்டென்ட்டாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்கல்ல அந்த ஒரு அது செகண்ட் லா லா ஆஃப் ஏரியான்னு சொல்லுவோம் மூணாவது லா என்னதுன்னா ஜஸ்ட் அந்த டைம் பீரியட் டைம் பீரியட் எவ்வளோ இருக்கும் அது ஒரு பர்டிகுலர் ஆர்பிட்ல சுற்றி வருதுன்னா அதோட டைம் பீரியட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பார் இந்த மூணுமே இது அந்த ஒரு பிளானட்டரி மோஷனுக்கானது தான் கொடுத்துருப்பாரு ஓகேங்களா அதை பத்தி இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம் ஃபஸ்ட்டு லா அதோட ஃபஸ்ட்டு லா என்னன்னா லா ஆஃப் ஆர்பிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஓகேங்களா லா ஆஃப் ஆர்பிட்ஸ் அந்த ஒரு சுற்றுப்பாதை அது எந்த பாதையில சுற்றி வந்து அந்த ஒரு சுற்றுப்பாதைக்கான விதின்னு சொல்லுவோம் சிம்பிளான ஒரு லா என்னன்னா அந்த பூமியை சுற்றி ஒரு கோல் சுற்றி வருது அப்படின்னா அந்த கோலோட வந்து அந்த பாதை வந்து வட்ட பாதையாக இருக்காது அது கன்ஃபார்மாக நீள் வட்ட பாதையாக இருக்கும் ஆல் த பிளானட்ஸ் மூவ் இன் த எலிப்டிக்கல் ஆர்பிட்ஸ் வித் த சன் அட் த ஃபோக்கி இஸ் எலிப்ஸ் ஃபோக்கி ஆஃப் எலிப்ஸ் ஜஸ்ட்டு எலிப்ஸ்னா நமக்கு தெரியும் ரெண்டு ஃபோக்கஸ் இருக்கும் ஆமாங்களா சென்டருங்கிறது வேற எலிப் அதை ஃபோக்கஸ்ங்கிறது வேற அந்த ரெண்டு ஃபோக்கஸ்ல ஏதோ ஒரு ஃபோக்கஸை மையமாக வச்சு ஒரு கோள் வந்து ஒரு சூரியனை சுற்றி வருது எலிப்டிக்கல் பாத்தில் சுற்றி வருது அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு கண்டிஷன் ஓகேங்களா ஜஸ்ட்டு இது சூரியன் அப்படின்னா இந்த இடத்துல இருந்து ஜஸ்ட்டு இதுதான் அந்த எலிப்டிகல் பாத்து இதை மையமாக வச்சு ஒரு பொருள் நீள்வட்ட பாதையில் ஒரு கோள் நீள்வட்ட பாதையில் சுற்றி வருது அப்படிங்கிறது தான் முதல்ல இதில் வந்து நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது ஃபர்ஸ்ட் வந்து பெரியஹிலியன் அண்டு அபிலியன் அப்படின்னா என்னென்னு பார்த்துரலாம் ஓகேங்களா அண்ட் அண்டு பூமியில பூமியிலிருந்து அதாவது சூரியன்ல இருந்து அந்த கோல் சுற்றி வருதுல எக்ஸாம்பிளுக்கு நம்ம பூமியோட அந்த ஒரு வட்டப்பாதைன்னு நீள் வட்டப்பாதைன்னு இதை பூ சூரியனுக்கும் அந்த பூமிக்கு இருக்க ரொம்ப க்ளோசஸ்ட் பாயிண்ட் என்னது இந்த பெருகிலியன் சொல்லுவோம் ஓகேங்களா பூமிக்கும் அந்த சூரியனுக்கும் இருக்க ரொம்ப சின் அந்த ஒரு சின்ன க்ளோசஸ்ட் பாயிண்ட் இது அந்த ஒரு வட்டப்பாதையில் அப்படின்னா அதுதான் பெருஹிலியன் சூரியன் டூ பூமின்னு இல்லை எந்த ஒரு சரி சரின்னா பூமி வந்து எக்ஸாம்பிளுக்காக சொல்றோம் ஓகேங்களா அப்ப அந்த ஒரு பாயிண்ட் என்னது பெரிகிலியன்னு சொல்லுவோம் தமிழில் வந்து அண்மை புள்ளி அந்த மாதிரி சொல்லுவோம் ஓகேங்களா இருக்கிறதுல டிஸ்டன்ஸ் அதிகமா இருக்க அந்த ஒரு புள்ளி என்னன்னு சொல்லுவோம் சேமை புள்ளி அப்ஹிலியன் அப்படின்னு சொல்லுவோம் ஓகேங்களா பெரிஹிலியன் அண்டு அப்ஹிலியன் அதே மாதிரி வீண் வட்டம்ங்கும் போது ஏற்கனவே நம்ம பார்த்திருப்போம் லாஸ்ட் கிளாஸ்ல மேஜர் ஆக்சிஸ் மைனர் ஆக்சிஸ் பத்தி பேசியிருப்பேன் ஆமாங்களா நார்மலா வட்டப்பாதைனா ரேடியஸ் எப்படிதான் இருக்கும் சேமாக இருக்கும் அப்போ ரேடியஸ் ஆஃப் மேஜர் ஆக்சிஸ் மைனர் ஆக்சிஸ் இந்த இடத்துல மாறுது ஏன்னா உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் இது வந்து ரேடியஸ் ஆறுனா இது ஆறாக இருக்க முடியாது ஆமாங்களா ஆறாக இருக்க முடியாது ஏன்னா ரேடியஸ் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகுது எதில் அதிகமாக இருக்கும் இது தான் கன்ஃபார்ம் அதிகமாக இருக்கும் அதை வந்து நம்ம என்னென்ன சொல்லுவோம்னா மேஜர் ஆக்சிஸ்ன்னு சொல்லுவோம் இதை வந்து மைனர் ஆக்சஸ்னு சொல்லுவோம் சிம்பிளாக சொல்லணும் தமிழில் வந்து நெட் அச்சு புட் அச்சு இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க ஓகேங்களா நெட் அச்சு புட் அச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க மொத்த டிஸ்டன்ஸ் வந்து ஏன்னு எடுப்பாங்க நெட்ஹச்சோட மொத்த வேல்யூ என்னது டூ ஏ இதோட வேல்யூ மொத்தம் டூ பி அப்படின்னு எடுத்திருப்பாங்க ஓகேங்களா அப்போ அதை வச்சு நம்ம பார்க்கும்போது ஏங்கிறது என்னதுன்னா டூ ஏ வந்து ஏ அப்படிங்கிறது என்னது அதுல பாதி ஆமாங்களா மொத்தம் டூ ஏ பாதி தான் அந்த ஏ அப்படின்னா அந்த ஏவோட வேல்யூ என்னது செமி மேஜர் ஆக்சிஸ் அப்படின்னு சொல்லலாம் ஓகேங்களா பாதி அளவு ஓகேங்களா மேஜர் ஆக்சிஸ்ல பாதி அளவு பிங்கிறது மைனர் ஆக்சிஸ்ல பாதி அளவு செமி மைனர் ஆக்சிஸ் மேஜர் ஆக்சிஸ்னா நெட்ச்சு மைனர் ஆக்சிஸ்னாச்சு ஓகேங்களா செகண்ட் லா ஆஃப் ஏரியா ஓகேங்களா அந்த ஒரு பரப்பளவு பற்றிய இருக்க விதி ஓகேங்களா பரப்பளவு பற்றி ஓகேங்களா த லைன்ஸ் ஸ்வீப்ஸ் அவுட் ஈக்குவல் ஏரியாஸ் இன் ஈக்குவல் இன்டர்வல் ஈக்குவல் ஏரியாஸ் இன் ஈக்குவல் இன்டர்வல் அதாவது ஒரு பூமியை அதாவது ஒரு பொருள் சுற்றி வருது ஓகேங்களா ஒரு நீள்வட்ட பாதையில் சூரியனை வந்து ஒரு ஃபோக்கஸில் வச்சு ஒரு கோல் சுற்றி வருது ஓகேங்களா இந்த மாதிரி சுற்றி வருது அப்படின்னா நான் எக்ஸாம்பிளுக்கு ஈக்குவல் இன்டர்வல் ஆஃப் டைம் ரொம்ப முக்கியம் ஈக்குவல் இன்ட் அட்டிய பர்டிகுலர் இல்லை ஈக்குவல் இன்டர்வல் ஆஃப் டைம் எக்ஸாம்பிளுக்கு ஒரு டென் செகண்ட்ஸ் எடுத்துக்கிறேன் எப்போ வேணாலும் அந்த டென் செகண்ட்ஸ் எடுத்து வாக்கலாம் நான் ஃபஸ்ட்டு டென் செகண்ட்ஸ் நோட் பண்ணும்போது அது இங்கே இருந்து இங்கே வந்துருச்சு அப்படின்னு கன்சிடர் பண்ணுறேன்னா எங்கே இருக்கும் ஜஸ்ட் இது கவர் பண்ணிச்சு இந்த ஒரு ஏரியா இந்த ஏரியா எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னா நெக்ஸ்ட்டு நான் வேறு எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த இடத்துக்கு வந்த வாட்டி இங்கே இருந்து கன்சிடர் பண்ண ஆரம்பிக்கிறேன் ஜீரோ ஆரம்பித்து நெக்ஸ்ட் டென் செகண்ட்ஸில் அது இங்கே வந்துருச்சு அப்படின்னா இந்த ஏரியாவும் அந்த சேம் இன்டர்வல் ஆஃப் டைமில் அது கவர் பண்ண அந்த ஒரு ஏரியா ஈக்குவலாக இருக்கும் டிஸ்டன்ஸ் இல்லை இந்த டிஸ்டன்ஸ் இல்லை டிஸ்டன்ஸ் கன்ஃபார்ம் மாறும் ஏன்னா அது சர்க்குலர் பாதையில் ஃபுல்லாக நீள்வட்ட பாதையில் சுற்றி வருது ஓகேங்களா வட்ட வட்டப்பாதையில் இல்லை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருது அப்போ டிஸ்டன்ஸ் கன்ஃபார்ம் மாறும் டிஸ்டன்ஸை பற்றி இங்கே பேசல அது கவர் பண்ண அந்த ஒரு ஏரியா ஓகேங்களா அந்த ஏரியா என்னவாக இருக்கும் சேமாக இருக்கும் தான் என்னது இவரோட அந்த ஒரு செகண்டு லா ஏ லா ஆஃப் ஏரியான்னு சொல்லலாம் சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம ஏற்கனவே பார்த்தா அந்த ஏரியல் வெலாசிட்டி கான்ஸ்டண்டாக இருக்கும் ஓகேங்களா அந்த ஏரியல் என்னது அந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவை கவர் பண்ணுறதுக்கு தேவையான அந்த ஒரு வெலாசிட்டி அவங்களா அப்போ அந்த ஏரியல் வெலாசிட்டி என்னவா இருக்கும் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும் அதே மாதிரி இதில் வேற மாதிரி என்ன கொஷின் கேட்டிருப்பாங்கன்னா எந்த இடத்துல வெலாசிட்டி அதிகமாக இருக்கும் கம்மியாக இருக்கும் கைனடிக் எனர்ஜி எங்கே அதிகமாக இருக்கும் கம்மியாக இருக்கும் இந்த மாதிரி கேட்டிருப்பாங்க நல்லா நீங்கள் இந்த ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல ஜஸ்ட் இதில் இப்படி போகும்போது பா டிஸ்டன்ஸ் குறைஞ்சிட்டே வந்து என்ன ஆகும் ஸ்பீட் இதோட கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னால அந்த பூமியோட கிராவிடேஷன் ஃபோர்ஸனால் ஸ்பீட் இன்க்ரீஸ் ஆகும் அவங்கள வெலாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும் அவங்கள நம்ம டைம் பீரியடாக அந்த வெலாசிட்டி ஆஃப் சேட்டிலைட்லேயே பார்த்துருப்போம் அது வந்து டேர்ட் ப்ரொபோஷனாக இருக்கும் ஜஸ்ட் சாரி வெலாசிட்டி ஆஃப் சேட்டிலைட்டில் நம்ம பார்க்கும்போது என்னென்னு கிடச்சிருக்கோம் பக்கத்தில் இருக்கும்போது ரேடியஸ் அதிகமாக ஆக என்னவாகுது கைனெட்டிக் எனர்ஜி வந்து குறையுது அப்படின்னு பார்த்துருப்போம் ரேடியஸ் அதிகமாக அதிகமாக கைனெட்டிக் எனர்ஜி குறையுது ரேடியஸ் அதிகமாக அதிகமாக பொட்டன்ஷியல் எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு பார்த்துக்கோங்க அப்போ கயெண்டிக் எனர்ஜியில் அந்த ஒரு டேம் தானது வெலாசிட்டி ஆஃப் எம்வி விரில் வந்து இந்த வீங்கிறது தான் அது வெலாசிட்டி அப்போ வெலாசிட்டி எங்கே இன்க்ரீஸ் ஆகும்னா எங்கே பக்கமாக இருக்கும் அந்த சூரியனுக்கும் அந்த ஒரு கோளுக்கும் இருக்க அந்த ஒரு பக்கமாக இருக்க அந்த ஒரு இடத்துல தானே இருக்கும் வெலாசிட்டி அதிகமாக இருக்கும் வெலாசிட்டி மேக்ஸிமம் அந்த பக்கமான இடம் தான் என்னது பெரிய அப்போ பெரிய தான் வெலாசிட்டி மேக்சிமம் இருக்கும் சின்ன இடம் என்னது அதாவது தூரமான இடம் என்னது அப்கேலியன் அப்போ அந்த இடத்துல தான் வெலாசிட்டி என்னவாக இருக்கும் மினிமமாக இருக்கும் அப்போ கைனடி எனர்ஜின்னு கேட்டாங்கன்னா கைனடிக் எனர்ஜி அதே தான் இந்த இடத்துல மேக்ஸிமமாக இருக்கும் இங்கே தான் மினிமமாக இருக்கும் கைனெட்டிக் எனர்ஜி இதே ஒரு பர்டிகுலர் இடத்துல கேட்குறாங்க எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதிரி ஒரு இடத்துல கேட்குறாங்க இது இது வந்து மூணாவத இடம் இது பி இது ஏ இது வந்து பின்னு வச்சிக்கிறோம் இது மூணுத்தையும் கம்பேர் பண்ணி எந்த இடத்துல வேல்யூ கம்மி கம்மியிலேருந்து அதிகம் வரைக்கும் எழுது அதாவது அந்த மாதிரி எழுதுங்க இறங்கு வரிசையில் எழுது அந்த மாதிரி சொன்னாங்கன்னா என்ன எழுதுவோம் எது பெருசு வெலாசிட்டி பெருஹிலியன் பெருசு அதை விட எது பெருசு அதாவது அதை விட சின்னது இது இந்த இடம் வந்து கம்மி ஆமாங்களா டிஸ்டன்ஸு கம்மி இது வந்து டிஸ்டன்ஸ் கம்மி அதனால் வெளாசிட்டி அதிகம் இங்கேருந்து டிஸ்டன்ஸ் இதை விட அதிகம் அப்போ வெளாசிட்டி கம்மியாக இருக்கும் வெளாஸ்டி அட்டு பி இதை விட இந்த டிஸ்டன்ஸ் என்னது அதிகம் அப்போ அதை விட இது கம்மியாக இருக்கும் ஓகேங்களா இந்த மாதிரி வெலாசிட்டி இதே மாதிரி தான் இருக்கும் கயண்டிக் எனர்ஜி கேட்டாலும் இதே தான் ஓகேங்களா அததான் கீழே கொடுத்துருப்பாங்க இந்த பிளானட் வில் மூவ் ஸ்லோலி வென் இட் இஸ் ஃபர்தஸ்ட் ஃப்ரம் சன் அதாவது சன்ல இருந்து தூரமா இருக்கும் போது எப்படி மூவ் ஆகும் ஸ்லோவாக மூவ் ஆகும் அதே மாதிரி மூவ்ஸ் ரேப்பிட்லி வென் இட் இஸ் நியரஸ்ட் சனுக்கு நியராக இருக்கும் போது வேகமாக மூவ் பண்ணும் திஸ் இஸ் சிம்லர் டு லவ் ஆஃப் கன்சர்வேஷன் ஆஃப் ஆங்குலர் மொமெண்டம் இதை வந்து எதாவது குறிக்குது கன்சர்வேஷன் ஆஃப் ஆங்குலர் மொமெண்டம் குறிக்கிது ஏன்னா மாஸ் ஆங்குலர் மொமெண்டம் என்னென்ன இருக்குது மாஸ் வெல்லாஸ்டி அந்த ரேடியஸ் மூணு டிபெண்ட்மெண்ட் இருக்கு ஆமங்க ஆங்கிலர் மொமெண்டம் அது மூணுத்தையும் டிபென்ட்மெண்ட் இருந்தான் ஆமங்களா மாஸ் கான்ஸ்டன்ட் வெலாசிட்டியும் ஆங்குலர் மொமெண்ட்டமும் எப்படி இருக்கு இன்டெரக்ட்லி ப்ரொபோஷனாக இருக்கு ஜஸ்ட் இதை எந்த பக்கம் கொண்டு வரணும் வெலாசிட்டி ஈக்குவல் டு ஒன் பை ஆறு தானே கிடைக்கும் அப்போ இன்டெரக்ட்லி ப்ரொபோஷனாக இருக்கும்போது இது இன்க்ரீஸ் ஆனால் இது டிக்ரீஸ் ஆகும் ஆமாங்களா இப்போ இது எதை குறிக்குது அப்படிங்கிறதுனா லா ஆஃப் கன்சர்வேஷன் ஆஃப் மொமெண்டமே டிபெண்ட் பண்ணியிருக்கு ஓகேங்களா லா ஆஃப் கன்சர்வேஷன் ஆஃப் மொமெண்டம் இது ஏரியா அந்த ஒரு நியூட்டனோட சாரி கெப்ளரோட அந்த ஒரு செகண்ட் லாவான ஏரியல் வெக்டர் ஏரியல் வெக்டரை பேஸ் பண்ணியிருக்கோம் அந்த ஒரு இது ஓகேங்களா நெக்ஸ்ட்டு ஏரியல் வெலாசிட்டி நம்ம ஏற்கனவே பார்த்தது தான் ஏரியல் விளாசிட்டி நம்ம என்னென்ன தான் பார்த்துருப்போம் ஏற்கனவே டிஏ பை டிடினு அவங்களா ஆங்குளர் மொமெண்டம் குள்ளையே பார்த்துருப்போம் அந்த ஆங்கிலர் மொமெண்டம் அதாவது சேட்டிலைட்டோட ஆங்குலர் மொமெண்டம் அதோட கன்சர்வேஷன் வச்சு ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம் அங்கே இருக்கிறது அதே தான் ஓகேங்களா டிடி கொல்ட்டு அப்பயே சொல்லியிருப்போம் அது கெப்டர் லெவலில் இருந்தால் வந்துச்சு ஜஸ்ட் இது எப்படி அதெல்லாம் ஒன் பை டூ ஆர் இன்ட்டு டிடி பை டிடி டிடிடி கேன்சல் ஆச்சு நமக்கு என்னென்னு கிடைக்கும் இன்ட்டு வின்னு கிடைக்கும் ஆமாங்களா அந்த ஆர் இன்ட்டு விய ஜஸ்ட்டு மாசால மேலேங்களையும் மல்டிபிள் பண்ணால் எம்ஆர்வி எம்ஆர்விங்கிறது என்னது ஆங்குலர் மொமெண்டம் பை டூஎம் ஓகேங்களா அப்போ டிஏ பை டிடி இக்குவல்ட்டு டூஎம் அப்போ இந்த இடத்துல ஆங்குலர் மொமெண்டம் கான்ஸ்டன்ட் அப்படின்னு என்ன தான் இருக்கும் டிஏ பைடிடியும் கான்ஸ்டண்டாக தான் இருக்கும் அந்த ஏரியல் வெலாசிட்டியும் கான்ஸ்டன்டாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம் அப்போ ஏரியல் வெலாசிட்டி கான்ஸ்டன்ட்டுங்கும் போது ஆங்குலர் மொமெண்டம் கன்சர்வ் ஆகுது ஆங்குலர் மொமெண்டம் கன்சர்வ் ஆகுதுனா நமக்கு என்னென்னு தெரியும் நெட்டு டார்க் இக்கோல்ட்டு ஜீரோ ஆங்குலர் மொமெண்டம் கன்சர்வ் ஆகுதுன்னா நெட்டு டார்க் இக்கோல்ட்டு ஜீரோ ஓகேங்களா இந்த இடத்துல கிராவிடேஷனல் ஃபோர்ஸில் என்ன ஆக்ட் ஆகுது சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகுது அது நமக்கு தெரிஞ்சது தான் ஓகேங்களா அந்த ஒரு நீள்வட்ட பாதையில் அது இயங்குறதுக்கு காரணம் என்னது அந்த ஒரு கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் தான் அதுதான் என்னது சென்ட்ரிபிட்டல் ஃபோர்ஸ் தான் இங்கே ஆக்ட் ஆகுது நெக்ஸ்ட் தேர்ட்லா ஓகேங்களா லா ஆஃப் பீரியட்ஸ் அதாவது அந்த டைம் பீரியட் ஓகேங்களா அந்த எவ்வளோ நேரத்தில் அது சுற்றி வருது அப்படிங்கிறதுக்கான லா ஓகேங்களா அவருக்கு லா என்னா த ஸ்கொயர் ஆஃப் டைம் பீரியட் ஸ்கொயர் ஆஃப் டைம் பீரியட் ஸ்கொயர் ஆஃப் யர் ரெவல்யூஷன் ஆஃப் த பிளானட் இஸ் அரௌண்ட் சன் இஸ் டேரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு க்யூப் ஆஃப் த செமி மேஜர் ஆக்சிஸ் க்யூப் ஆஃப் த செமி மேஜர் ஆக்சிஸ் மேஜர் ஆக்சிஸ் நம்ம என்ன எழுதியிருப்போம் ஏன்னு யூஸ் பண்ணியிருப்போம் அப்போ செமி மேஜர் ஆக்சிஸோட கியூபுக்கு டைரக்ட்லி ப்ரொப்போர்ஷனாக இருக்கும் இதுதான் அவர் கொடுத்த அந்த ஒரு தேர்டு இல்லை ஆர்பிட்டோக்கா வச்சிருக்காங்க நம்ம இதுக்கு முன்னாடி அதாவது ரேடியஸ் வச்சு பார்த்துருப்போம் ஆமாங்கள ஜஸ்ட் சேட்டிலைட் வச்சு பார்க்கும்போது ரேடியஸ் வச்சு பார்த்துருப்போம் இந்த இடத்துல ஒன்றும் இல்லை ஜஸ்ட்டு அதோட செமி மேஜர் ஆக்சிஸ் வச்சு இந்த வேல்யூவை வச்சு பார்க்குறோம் அவ்வளோதான் ஓகேங்களா நெக்ஸ்ட் இதை நம்ம எப்படி அதெல்லாம் நம்மளோட கன்வீனியன்ட்டுக்கு ரெண்டு இதை கம்பேர் பண்ணி கேட்டாங்கன்னா டி ஒன் பை டி டூ கோடி ஏ ஒன் பை ஏ டு த ஹோல் ஸ்கொயர் அங்கே கியூப் ஒரு வேறு மாதிரி எழுதணும் இதை அப்படி அப்படின்னா ஜஸ்ட்டு கவனிங்க இந்த ஒரு டயக்ராம்லேயே இதோட மொத்த லென்த்தையே இந்த ஏ இந்த மொத்த லென்த்து சூரியன்லேருந்து இந்த டிஸ்டன்ஸை வந்து ஆர் ஒன்னும் சூரியன்லேருந்து இந்த பக்கம் இருக்குது அதாவது பெர்ஹிலியன் டூ சன் அது வந்து ஆர் டூனும் அப்ஹிலியன் டூ சன் வந்து ஆர் ஒன்னுன்னு நான் கன்சிடர் பண்ணுறேன் அப்படின்னா இதை எப்படி மாற்றலாம் அப்படின்னா ஏன்னா ஜஸ்ட்டு டி ஈக்குவல் டு ஏ கியூபா ஏ வந்து நம்ம எப்படி எழுதலாம் இந்த இடத்துல ஏஏ டூ ஏ ஈக்குவல் டு ஆர் ஒன் ப்ளஸ் ஆர் டூ ஆமாங்களா இது ஒரு ஏ இது ஒரு ஏ ஈக்குவல் டு ஆர் ஒன் ப்ளஸ் ஆர் டூ அப்போ நமக்கு ஏ மட்டும் வேணும் ஒரு ஏவோட வேல்யூ எப்படி எழுதலாம் ஆர் ஒன் ப்ளஸ் ஆர் டூ டெவல்ட் பை டூன்னு எழுதலாம் ஆமாங்களா வேறு மாதிரி எழுதணும் அப்படிங்கிறது வேறு டேர்ம்ஸில் கொடுக்கணும்னா ஆர் ஒன் ப்ளஸ் ஆர் டூ டெவல்ட் பை டூ அப்போ ஆர் ஒன் பிளஸ் ஆர் டூ டிவைடட் பை டூ எதுக்கு பதிலாக எழுதியிருக்கேன் ஏக்கு பதிலாக ஹோல் க்யூப் ஓகேங்களா இதை இந்த மாதிரி ஒரு டேர்ம்லையும் கொடுக்கலாம் டி ஸ்கொயர் டைரக்ட்லி ப்ரொபோஷனல் டூ இந்த ஒரு ஃபார்மில் இந்த இடத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சென்ட்ரிபிடல் ஃபோர்ஸ் வந்து எது கொடுக்குது அந்த ஒரு கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அப்போ கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் இக்குவல் டு சென்ட்ரிபிடல் ஃபோர்ஸ் இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஆங்குலர் விளாஸ்டியில் நான் எழுதியிருக்கேன் ஓகேங்களா எம் ஒமேகா ஸ்கொயர் ஆர் அல்லது எம் ஆர் ஒமேகா ஸ்கொயர் எம் கேன்சல் ஆகிடும் ஓகேங்களா அப்போ எம்எம் கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்னா மீதி என்ன நமக்கு ஒமேகா ஸ்கொயர் மட்டும் வேணும்னா இது இந்த பக்கம் வரும்போது டிவைடில் வரும் அப்போ ஆர்க்யூப் ஆகிடும் ஆமாங்களா அப்போ ஜி எம் பை ஆர்க்யூப்பு நம்ம அங்கே எடுத்தோம்ல அதே கான்ஸ்டன்ட் வேல்யூ எடுத்துருப்போம் ஏற்கனவே நம்ம பார்த்தோம் அந்த கான்ஸ்டன்ட் வேல்யூ தான் ஜஸ்ட் இந்த இடத்துல என்ன பண்ணியிருப்போம் மீதி ஒமேகாவுக்கு பார்த்ததில் டைம் பீரியடுக்கு ஏற்ற ஃபார்மாவாக மாற்றிருப்போம் ஒமேகா கோல்ட்டு டூ பை பை டி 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 டூ பை பை ஒமேகான்னு இருக்கும் அப்போ அந்த ஒமேகா வேணும்னா டூ பை பை டி இருந்து நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் ஜஸ்ட்டு ஸ்கொயர் பண்ணி ரெண்டு பக்கமும் அந்த பக்கம் கொண்டு வந்து டீ மட்டும் வச்சுட்டு மீதி அந்த பக்கம் கொண்டு போனோம்னா என்ன கிடைக்குது ஃபோர் பை ஸ்கொயர் பை ஜிஎம் இன்ட்டு ஆர் கியூப் அப்போ அந்த கான்ஸ்டன்ட் வேல்யூ வந்து டேரக்ட்லி ப்ரொபோஷனாலிட்டி எடுத்தோம்னா அந்த கான்ஸ்டன்ட் வேல்யூ என்ன கிடைக்குது நமக்கு ஃபோர் பை ஸ்கொயர் பை ஜிஎம் இதை பேஸ் பண்ணி எத்தனையோ கொஷின் கேட்டிருக்காங்க அந்த கான்ஸ்டன்ட் வேல்யூ என்ன அதுக்கான ஃபார்முலா என்ன அப்படிங்கிற மாதிரி கொஷின் வந்திருக்கு நீட்டில் நெக்ஸ்ட்டு வெலாஸ்டி ஆஃப் த பிளானட் இன் டேர்ம்ஸ் ஆஃப் எசன்ட்ரிசிட்டி ஓகேங்களா எசன்ட்ரிசிட்டிங்கிறது என்னென்னா ஹவு ஃபார் இ பிளானட்ஸ் ஆர்பிட் ஹவு ஃபார் இ பிளானட்ஸ் ஆர்பிட் எபோக்கிய சன் இஸ் ஃபார்ம் பீயிங் சர்க்குலர் ஆர்பிட் ஜஸ்ட் ஒன்றும் இல்லை ஒரு சர்க்குலர் ஆர்பிட்டில் சுற்றி சுத்திருந்துச்சின்னா ஒரு பொருள் சூரியனா சர்க்குலர் ஆர்பிட்டில் சுற்றி இருந்துச்சுன்னா இருக்கிற ஆர்பிட்டை விட இந்த ஒரு எலிப்டிக்கல் ஆர்பிட்டில் சுற்றும் போது அந்த வேரியேஷன் இருக்கு இல்லைங்க அந்த வேரியேஷன் டிஸ்டன்ஸ் இந்த வேரியஸ் டிஸ்டன்ஸ் தான் என்னென்னு சொல்கிறாங்க எசன்ட்ரிசிட்டின்னு சொல்கிறாங்க ஓகேங்களா ஜஸ்ட் ஹவு ஃபார் எ பிளானட்ஸ் ஆர்பிட் அபவுட் யர் சன் இஸ் ஃபார்ம் பீ ஃப்ரம் பீயிங் சர்க்குலர் டூ எர்த் அதாவது எர்த்து நார்மலாக பூமியை வந்து சூரியனை வந்து நார்மலாக சுற்றி வட்டப்பாதையில் சுற்றி வந்துருந்துச்சுன்னா என்ன ரேடியஸ் வந்துருக்கணுமோ அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது எதில் நீல் வட்ட பாதையில் சுற்றும் போது ஜஸ்ட் அந்த வேரியேஷன் இருக்குது அந்த வேரியேஷன் தான் என்னென்னு சொல்லியிருக்காங்க எஃப்சென்ட்ரிசிட்டின்னு சொல்லியிருக்காங்க அப்போ அந்த எஃப்சென்ட்ரிசிட்டியை வச்சியும் ஃபார்முலாஸ் இருக்குது இதை பேஸ் பண்ணியும் சம்ஸ் கேட்டிருக்காங்க ஓகேங்களா அப்போ இந்த இடத்துல நான் என்ன என்ன தான் பண்ண போகிறேன் கன்சர்வேஷன் ஆஃப் ஆங்குலர் மொமெண்டம் தான் அப்ளை பண்ண போகிறேன் அந்த பெரிய ஹிலியன் அபிலியனுக்கு வேறு நேம் என்ன கொடுத்துருக்காங்க பெரிய ஜி அண்டு அஃப்ஓ ஜி அப்படிங்கிற வேற ரெண்டு நேம்ஸ் கொடுத்துருக்காங்க ஓகேங்களா இந்த மாதிரியும் அதை கொடுக்கலாம் ஓகேங்களா பெரிய ஹில்லியன் ஆஃப் ஹில்லியனுக்கு வேற ரெண்டு டிஃப்ரெண்ட் நேம்ஸ் ஜஸ்ட் அதுவும் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் ஜஸ்ட் நமக்கு இந்த இடத்துல என்னாவது கன்சர்வேஷன் ஆஃப் ஆங்கிலம் அப்படின்போது எம்விஆர் ஆமாங்களா அப்போ எம்ஆர் இக்கொழி எம்பிஆர் பெரிய ஹில்லியன் இக்கோல்ட்டு எம்பிஆர்இல்ட்டு அஃப்ஹிலியன் ஆமாங்களா அப்போ எம் மாஸ் மாறப்போறதுல வெலாசிட்டி ரேடியஸ் மாறப்போகுது வெலாசிட்டி ரேடியஸ் மாறப்போகுது ஏ ஏங்கிறது நான் டினோட் பண்ணியிருக்கேன் ஓகேங்களா நெக்ஸ்ட் இதுல நல்லா கவனிங்க ஆர்பி அப்படிங்கிறது என்னது அதாவது ரேடியஸ் அட் பெரியன் அதை எப்படி அதெல்லாம் கவனிங்க இந்த டிஸ்டன்ஸை நான் ஏன்னு எடுத்திருக்கேன் ஓகேங்களா இந்த மொத்த டிஸ்டன்ஸும் ஏதான் சூரியன்லேருந்து இருந்து இந்த சென்டர் இருக்கு இல்லைங்களா இந்த ஒரு பார்த்தோட சென்டர் அதுக்கு இருக்க அந்த டிஸ்டன்ஸை நான் சின்னு எடுத்துருக்கேன் மொத்த டிஸ்டன்ஸ் ஏ இது சி அப்போ இந்த இடத்துல என்ன கேட்குறாங்க அப்படின்னா ஆர்பி அதாவது இந்த டிஸ்டன்ஸ் வேணும் அப்படின்னா இதுதான் என்னது ஆர்பின்னு எழுதுவோம் அந்த டிஸ்டன்ஸ் என்னென்னு பண்ணலாம் ஏலேருந்து சிஏ மைனஸ் பண்ணால் கிடைக்கும் அப்போ அப்போ ஆர்பி கோல்ட்டு ஏ மைனஸ் சி இதே ஆர் ஏ வேணும் அப்படின்னா மொத்தம் ஆர் ஏங்கிறது என்னது இங்கேருந்து இது வரைக்கும் அப்போ ஏ பிளஸ் சி அப்போ அது எப்படி எழுதலாம் ஏ ப்ளஸ் சின்னு எழுதலாம் ஓகேங்களா இப்போ எசென்ட்ரிசிட்டிக்கான ஃபார்முலா இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா எசென்ட்ரிசிட்டி ஈன்னு டிவெட் பண்ணுவோம் ஓகேங்களா எசென்ட்ரிசிட்டி ஈக்குவல்டு ஈ டி ஈக்குவல் டு சி ஞாபகம் வச்சுங்க ஏ ஈக்கு ஈகுவல்டு சி பை ஏ இதை பேஸ் பண்ணி ஜஸ்ட் டெரைவ் பண்ண போகிறோம் டெரைவ் பண்ணோன்னா நமக்கு இந்த மாதிரி ஃபைனல் ஃபார்முலா கிடைக்கும் ஓகேங்களா அப்போ நம்ம இது வண்டியும் கேன்சல் பண்ணிடலாம் விபி பை பிஏ இங்கே வந்துச்சுன்னா டிவைட் பை விஏ இந்த ஆர்பி இங்கே போனிச்சுன்னா டிவைட் பை ஆர்பி அதை தான் இங்கே வந்து நான் எழுதியிருக்கேன் இதை ஜஸ்ட்டு என்ன பண்ணலாம் ஆர்ஏக்கு பதில் என்னென்ன நம்ம ஏ ப்ளஸ் சீனும் ஆர்பிக்கு பதிலாக ஏ மைனஸ் சின்னு எழுதலாம் நம்ம இது என்ன ஃபர்தராக டெரைவ் பண்ணோம் அப்படின்னா ஏவை ரெண்டு நான் காமனாக வெளியே எடுக்கிறேன் அப்படின்னா இங்கே ஒன்று இருக்கும் பிளஸ் சிபைஏ ஏ இல்லைங்கிறனால டிவைடில் வந்துடும் அவங்கள ஏ சி பைஏ ஏன்னு நமக்கு கிடைக்கும் சி பை ஏ அதே மாதிரி இங்கேயும் சிபைஏ தான் கிடைக்கும் ஜஸ்ட் இதை நம்ம ஏ பைஏவை கேன்சல் பண்ணுறோம் என்ன இருக்கும் ஒன் ப்ளஸ் பிளஸ் சிபை நம்ம என்ன எசன்ட்ரிசிட்டின்னு எழுதுவாங்களா இன் டேர்ம்ஸ் ஆஃப் எசன்ட்ரிசிட்டிக்கு நான் மாத்தணும் அப்படின்னா இது வந்து ஒன் பிளஸ் இது மொத்தமா இ இதுவும் மொத்தமாகவும் இ அப்போ ஒன் பிளஸ் இ ஒன் மைனஸ் இ அப்போ விபி பை விஏ ஈக்குவல் என்ன நமக்கு கிடைச்சிருக்குது ஒன் பிளஸ் இ பை ஒன் மைனஸ் இன்னு நமக்கு கிடைச்சிருக்கு ஓகேங்களா நெக்ஸ்ட் பெரிய லீனுக்கும் ஹப்பி லீனுக்கும் கன்சர்வேஷன் ஆஃப் மெக்கானிக்கல் எனர்ஜி நான் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா கன்சர்வேஷன் ஆஃப் மெக்கானிக்கல் எனர்ஜி வந்து டோட்டல் எனர்ஜியை தான் நம்ம குறிக்கும் ஆமாங்களா டோட்டல் எனர்ஜி பற்றி சொல்லுவோம் அப்போ அந்த டோட்டல் எனர்ஜியில் வந்து பெரிய ஹில்லியன் ரெண்டு இடத்துலையுமே பொட்டன்ஷியல் எனர்ஜி இருக்கும் ரெண்டு இடத்துலையுமே கனெண்டிக் எனர்ஜி இருக்கும் ஆமாங்களா ஏன்னா ரிவால்வ் ஆகிட்டே இருக்குது ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸ்லையும் இருக்குது ஆமாங்களா அப்போ பொட்டன்ஷியல் எனர்ஜி இருக்கும் கைனெட்டிக் எனர்ஜி இருக்கும் அதாவது இனிஷியல் பொட்டன்ஷியல் எனர்ஜியும் இருக்கும் இனிஷியல் கைனடி எனர்ஜி மாதிரி ஃபைனல் பொட்டன்ஷியல் எனர்ஜி ஃபைனல் கைன்டீன் எனர்ஜி இனிஷியல்ங்கிறது ஏதோ ஒரு இதோ ஃபைனலாக இன்னொன்னாவும் எடுத்துக்கலாம் பெரிய ஹில்லியில் இனிஷியலாகவும் அப்பிலியனை ஃபைனலாகவும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த பொட்டன் சாரி கைனெட்டிக் எனர்ஜி பொட்டன்ஷியல் எனர்ஜி ஜஸ்ட் நெகட்டிவில் இருக்கும் ஆமாங்களா நெகட்டிவ் அதே மாதிரி கைனடிக் எனர்ஜி அப்ஹிலியனுக்கு அதோட பொட்டன்ஷியல் எனர்ஜி ஓகேங்களா அதோட ரேடியஸ் அந்த ஏ மாறும் ஓகேங்களா ஆர்பி ஆர்ஏ அப்படிங்கிறதும் பிஏ விபி அப்படிங்கிறதும் மாறும் மாஸ் மாறாது ஓகேங்களா நெக்ஸ்ட் இதுல நம்ம டெரைவ் பண்றோம் ஓகேங்களா இது வந்து டெரிவேஷன் தான் ஃபுல்லாக இந்த டெரிவேஷன் உங்களுக்கு தேவையில்ல ஜஸ்ட் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் ஒரு டைம் நீங்க பார்த்துக்கோங்க ஜஸ்ட் இதை நம்ம வந்து டெரைவ் பண்ணுறோம் அப்படின்னா ஜெஸ்ட் இதை வந்து நான் ரெண்டு பக்கமும் டூவால் மல்டிபிள் பண்ணியிருப்பேன் மல்டிபிள் பண்ணிட்டு எம்எம்எல்லாம் காமனாக எடுத்து கேன்சல் பண்ணுவோம் நமக்கு என்னென்னு கிடைக்கும் ஜஸ்ட் இந்த ஒரு டேர்ம் கிடைக்கும் இதிலேருந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து விபிக்கு பில் என்னென்னு சப்ஸ்ட்ரூட் பண்ணலாம் நம்ம ஏற்கனவே தெரியும் இந்த ஒரு இருந்து மாஸ் மாஸ் கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா விபிக்கு பில் என்ன மாஸ் மாஸ் கேன்சல் ஆயிடுச்சு விபிக்குவல்டு ஆர்ஏ பை ஆர்பின்னு நமக்கு கிடைக்கும் இந்த வேல்யூவை நம்ம என்ன பண்ணலாம் ஜஸ்ட் இந்த இடத்துல சப்ஸ்கிரீப் பண்ணலாம் ஓகேங்களா எந்த இடத்துல விபிக்கு பதிலாக சப்ஸ்கிரீப் பண்ணிவிட்டு அதை ஜஸ்ட் மறுபடியும் சிம்பிஃபிட் பண்ணி நம்ம சால்வ் பண்ணணும் நமக்கு ஃபைனலாக என்ன ஆன்சர் கிடைக்குது அப்படின்னா விஏஓட வேல்யூ நீங்கள் டெரைவ் பண்ணி பார்த்துக்கோங்க ஓகேங்களா டெரிவேஷன் நமக்கு தேவையில்லை டெரிக் பண்ணால் நமக்கு ஃபைனலாக என்ன கிடைக்குது விஏ ஸ்கொயர் இல்லைட்டு ஜிஎம்ஏ இன்ட்டு ஒன் மைனஸ் இ டபிள் பை ஒன் பிளஸ் இ அப்படிங்கிற ஒரு வேல்யூ நமக்கு கிடைக்குது இதை வச்சு நம்ம பெரியஹிலியனோட வெலாசிட்டி என்ன அபிலியனோட வெலாசிட்டி என்ன அப்படிங்கிறது தான் ஃபைனலாக கண்டுபிடிக்க போகிறோம் ஓகேங்களா பெரிய இலியன் பெரிய ஹிலியன்ல இருக்கு அப்படின்னா ஒரு மாடிகள் அதோட வெலாசிட்டி என்ன எசன்ட்ரிசிட்டி கொடுத்துருக்காங்க ஓகேங்களா எசன்ட்ரிசிட்டியோட வேல்யூ கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை வச்சு நம்ம எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான ஃபார்முலா தான் அது ஓகேங்களா ஸ்பீட்ஸ் ஆஃப் பிளானட் அட் பெரியன் அண்டு அபிலியன் அல்லது ஃபோர் அண்டு பெரிஜி ஓகேங்களா அதோட வேல்யூஸ் என்னது பிஏ ஸ்கொயர் இக்கோல் டு ஜிஎம் டபுள் பை இது வந்து அப்சேலியனுக்கு ஒன் மைனஸ் இ டபுள் பை ஒன் ப்ளஸ் இ அப்போ விஎம் மட்டும் வேணுன்னா ரூட் அந்த பக்கம் போயிடும் அப்போ அப்சேலியனுக்கு இந்த வேல்யூ இதே பெரியன்னா என்ன வேணும்னா ஜஸ்ட்டு என்ன ஜஸ்ட் இதே மாதிரி நம்ம சால்வ் பண்ணுவோம் அதை வந்து மைனஸில் வரும் உங்களுக்கு வந்து மேலே மைனஸ்னால் கீழே ப்ளஸ் இந்த இடத்துல மைனஸ்னால் இங்கே ப்ளஸாக இருக்கும் கீழே மை இங்க இங்கே மைனஸாக கிடைக்கும் ஜஸ்ட்டு அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நமக்கு கிடைக்கும் ஓகேங்களா ஜஸ்ட் இந்த ரெண்டு ஃபார்முலா மட்டும் தான் முக்கியம் எதுக்கான ஃபார்முலா இது அதாவது ஒரு பெரிய ஹில்லியன்லயும் ஒரு பொருள் வந்து ரிவால்வ் ஆயிட்டு இருக்கு அப்படின்னா அதோட வெலாசிட்டி எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கான ஃபார்முலா எதை பேஸ் பண்ணி எசன்ட்ரிசிட்டியை வச்சு ஓகேங்களா எசன்ட்ரிசிட்டியை பேஸ் பண்ணி இருக்க அந்த ஒரு ஃபார்முலா பேஸ் பண்ணி இந்த பார்க்குறோம் அப்படின்னா பாருங்க ட்யூரிங் மோஷன் ஆஃப் த பிளானட்யன் டு கிராவிடேஷனல் என்ன கொடுத்துருக்காங்க ட்யூரிங் எ மோஷனு மோஷன் ஆஃப் த பிளானட் ஒரு பிளானட் ரிவால்வ் ஆகுது பெரியஹிலியன்லருந்து அப்ஹிலியனுக்கு போகுது ஓகேங்களா சன் இந்த இடம் இது பெரியஹிலியன் இது அப்ஹிலியன் அப்போ இங்கேருந்து இங்கே போகுது ஓகேங்களா அப்போ இப்படி போகுது அப்படின்னா பெரியலியன் டூ அப்ஹிலியனுக்கு போகும்போது ஒர்தன் பை கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் ஒர்தன் பை கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் ஆஃப் சன் சன்னோட கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னால இந்த இடத்துல செய்யப்பட்ட வேலை என்னது ஒர்தன் என்னது அப்படின்னு கேட்குறாங்க ஒர்தன் என்னது நமக்கு தெரியும் சேஞ்ச் இன் எனர்ஜி ஆமாங்க சேஞ்ச் இன் எனர்ஜி அப்போ நம்ம எழுதும் போது ஃப்ரம் ஒர்க் எனர்ஜி தேரும் ஓகேங்களா ஃப்ரம் ஒர்க் எனர்ஜி தேரோன் இக்கோல்ட்டு சேஞ்ச் இன் கைனடிக் எனர்ஜி அப்படின்னு நம்ம எழுதும் போது ஒர்தன் கோல்ட்டு சேஞ்ச் இன் கைனடிக் எனர்ஜி அதாவது ஃபர்ஸ்ட் இங்கே இருந்தது வந்து கைனடிக் எனர்ஜி ஆஃப் பெரிஹிலியன் இங்கே கைனெட்டிக் எனர்ஜி அபிலியன் இருக்குங்களா கைனடிக் எனர்ஜி ஆஃப் அபிலியன் அப்போ ஃபைனல் மைனஸ் ஃபினிஷ் எடுக்கும்போது கரண்டிக் எனர்ஜி ஆஃப் ஹப்ஹிலியன் மைனஸ் கரண்டிக் எனர்ஜி ஆஃப் பெருகிலியன் எந்த இடத்துல கரண்டிக் எனர்ஜி அதிகமாக இருக்கும் கண்டிப்பாக பெரிஹிலியனில் தான் அதிகமாக இருக்கும் அப்போ நல்லா கவனிங்க கரண்டிக் எனர்ஜி ஆஃப் ஹப்கில் ஒரு சின்ன வே ஒரு சின்ன வேல்யூ ஆமாங்களா ஒரு சின்ன வேல்யூ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு பத்து அந்த மாதிரி வச்சுக்கிட்டேன் பத்து ஜூன் அப்படின்னு நான் வச்சுக்கிட்டேன் அப்ஹிலியனோட வேல்யூ என்னவாக இருக்கும் கம்மி அப்ஹிலியனோட வேல்யூ கம்மியாக இருக்கும் ஆமாங்களா பெரிய ஹில்யன விட அப்போ பெரியகில்லியன் குறைஞ்ச பச்சு அதிகமாக இருக்கும் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு பதினஞ்சு இந்த மாதிரி வச்சுட்டுன்னா நமக்கு வேல்யூ எப்படி கிடைக்குது நெகட்டிவ்ல கிடைக்குது மைனஸ் ஃபைவ் தானே வரும் இதுக்கு ஆன்சர் அப்போ வேல்யூ என்னன்னு கிடைக்குது ஒர்க் வந்து நெகட்டிவ் ஒர்க்தான் பாசிட்டிவ் ஒர்க் தானா நெகட்டிவ் ஒர்க் தான் நெகட்டிவ் ஒர்க் தான் அப்போ இந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸுங்கிறது என்னது ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ் இதை வச்சு நம்ம சொல்லிடலாம் ஓகேங்களா நம்ம கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் வந்து ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ் அப்படிங்கிறத இதை வச்சே நம்ம சொல்லிடுறோம் நெகட்டிவ் ஒர்க் தான் இந்த இடத்துல நடக்குது நெக்ஸ்ட்டு டைம் பீரியட் ஆஃப் இன் சர்க்குலர் ஆர்பிட் ஆஃப் ஆஃப் ரேடியஸ் பீரியட் சேட்டலை ஆர்பிட் அதாவது ஆர் ரேடியஸில் இருக்க ஓகேங்களா ஜஸ்ட் இந்த இடத்துல இருந்து ஆர் ரேடியஸில் இருக்க ஒரு சேட்டிலை டைம் பீரியட் என்னது டைம் டி ஒனை கொடுத்து டி நான் கன்சிடர் அனதர் சேட்டிலைட் வந்து ரேடியஸ் என்னது ரேடியஸில் இருக்க அந்த டைம் பீரியட் என்ன அதோட டைம் பீரியட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க ஓகேங்களா நமக்கு டைம் பீரியடையும் வேறு என்னது இந்த இடத்துல ரேடியஸையும் டிபெண்ட் பண்ணியிருக்கோம் ரேடியஸையும் டைம் பீரியடையும் கம்பேர் பண்ணியிருக்காங்க அப்போ நம்ம எதை யூஸ் பண்ணலாம் அந்த டைம் பீரியடுக்கும் ரேடியோ அந்த பீரியட் டைம் பீரியட் நம்ம யூஸ் பண்ணுவோம்ல ஜஸ்ட்டு கெப்ளரோட அந்த ஒரு தேர்டில் அல்லது டி ஸ்கொயர் டைரக்ட்லி டு ஆர் கியூப் அந்த ஒரு ஃபார்முல ஓகேங்களா அப்போ டி ஸ்கொயர் டைரக்ட்லி டு ஏ கியூப் அதை நம்ம இந்த இடத்துல ஜஸ்ட்டு சர்க்குலர் பார்த்துக்கும் போது ஆர் க்யூப்னு நம்ம எடுத்துக்கலாம் ஓகேங்களா அப்போ டி ஒன் பை டி டூக்கு ரெண்டு தான் கம்பேர் பண்ணிக்கிறதுனால டி ஒன் பை டி டூக்கு ஆர் ஒன் பை ஆறு டு இங்கே அங்கே க்யூப் அப்போ டி ஒன் பை டி டூ வந்து நான் இப்போதைக்கு அப்படியே வச்சிக்கிட்டு ஆர் ஒன் என்னது ஆறு ஆர் டூ வந்து ஃபோர் ஆறு நான் அதை க்யூப் பண்ணனா ஆர் ஆறு முதல்ல கேன்சல் பண்ணிடலாம் ஒன் பை ஃபோர் கியூப் வந்து சிக்ஸ்டி ஃபோராக இருக்கும் இந்த ஸ்கொயர் அந்த பக்கம் கொண்டு போகிறோம் அப்படின்னா என்னது இந்த பக்கம் ரூட் ஆகிடும் ஒன் சிக்ஸ்டி ஃபோருக்கு ரூட் எடுத்தோம்னா நமக்கு என்னென்னு கிடைக்கும் எயிட்னு கிடைக்கும் ஒன்க்கு ரூட் எடுத்தால் அதே தான் ஓகேங்களா இந்த டி ஒனோட வேல்யூ தான் என்னென்னு கொடுத்துட்டாங்க டீனு கொடுத்துட்டாங்க டி டூவோட வேல்யூ கேட்குறாங்க அப்படின்னா ஜஸ்ட் இது பக்கம் கொண்டு போகும்போது உனக்கு என்னென்னு கிடைக்கும் டி டிவைட் பை டி டூ ஈக்குவல் டு ஒன் பை எயிட்னு நமக்கு கிடைக்கும் அப்போ நமக்கு டி டூ மட்டும் வேணும்னா என்னென்னு கிடைக்கும் எயிட் டைம்ஸ் ஆஃப் டி அப்போ டைம் பீரியட் என்ன ஆகுது இன்க்ரீஸ் ஆகுது ஜஸ்ட்டு ரிவால் பக்கத்தில் ரிவால்வ் பண்ணால் ஸ்பீட் அதிகமாக இருக்கும் அதனால் டைம் பீரியட் கம்மியாக இருக்கும் தூரமாக போயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகும் ஸ்பீடு குறைஞ்சிரும் டைம் பீரியட் வந்து அதிகமாகும் அப்போ நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சர் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது பல இதை விட அதிகமாக வந்துருக்கணும் அது டீன்னு இருக்கிறது இங்கே எயிட்டின்னு நமக்கு கிடச்சிருக்கு ஓகேங்களா அது ஜஸ்ட் அந்த ஒரு ரிலேஷனில் இருந்து சொல்லிடலாம் நெக்ஸ்ட் வேற ஒரு கொஷின் பார்த்தோம்னா எ சேட்டிலைட் ஏ ஆஃப் மாஸ் எம் இஸ் ஆக்ட் அட் எ டிஸ்டன்ஸ் அட் எ டிஸ்டன்ஸ் ஆஃப் ஆர் ஃப்ரம் த சென்டர் ஆஃப் த எர்த் அதாவது ஏங்கிற சேட்டிலைட் ஏங்கிற சேட்டிலைட் சென்டர் ஆஃப் த இருந்து ஆர் டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அனதர் சேட்டிலைட் பி பிங்கிற ஒரு சேட்டிலைட் சென்டர் ஆஃப் த எர்திலிருந்து டூ மி அதோட மாஸ் வந்து டூ எம் இதோட மாஸ் டூ எம் இதோட மாஸ் எம்மு எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கு டூ ஆர் டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படின்னா தியர் டைம் பீரியட்ஸ் இந்த ரேஷியோ மறுபடியும் டைம் பீரியட் தான் கேட்குறாங்க சேம் ஃபார்முலா யூஸ் பண்ணலாம் பட் இந்த இடத்துல மாஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுனால நீ மாஸை கன்சிடர் பண்ணலாமாண்ணா கன்சிடர் பண்ண தேவையில்லை நம்ம சொன்ன மாதிரி டைம் பீரியட் ஆஃப் த சேட்டிலைட் வந்து தஸ் நாட் டிபெண்ட் ஆன் த மாஸ் ஆஃப் த ரிவால்விங் ஆப்ஜெக்ட் எந்த ஆப்ஜெக்ட் ரிவால்வ் ஆகுதோ அந்த ஒரு ஆப்ஜெக்டோட மாசை டிபெண்ட் பண்ணியிருக்காது அது எதோட எதோ தான் டிபெண்ட் பண்ணியிருக்கும் இந்த பொருள் தான் சுற்றி வருதுன்னா போதும் ஓகேங்களா அதோட மாஸ் கான்ஸ்டன்டாகும் போது பிரச்சனை இல்லை இந்த மாஸ் மாறுவதில் பிரச்சனை இல்லை ஏன்னா இந்த மாஸ் கான்ஸ்டண்டாக தான் இருக்குது ஓகேங்களா அப்போ டி ஸ்கொயர் டேரக்ட் ப்ரொபோஷனல் டூ ஆர் சேம் ஃபார்மில் நம்ம யூஸ் பண்ணும்போது சேம் அதே மாதிரி வேல்யூஸை சப்ஸ்டூட் பண்ண போகிறோம் ஓகேங்களா டிஏ பை டிபி அது ஏபிங்கிறதுனால டிஏ பை டிபிவல் டு ஆர் பி ஆர்ஏஓட வேல்யூ ஸ்மால் ஆறு ஆர்பியோட வேல்யூ டூ ஆர் க்யூப் பண்ணும்போது நமக்கு எயிட் கிடச்சிடும் ஆர் ஆர் கேன்சல் ஆகிடும் ஆமாங்களா டிஏ பை டிபி இக்குவல் டு ஒன் பை எயிட் இந்த ஸ்கொயர் இந்த பக்கம் வரும்போது ரூட் ஆகிடும் அப்போ ஒன் பை ஒன் பை எயிட்டு ரூட்டுக்குள்ளே வரும் ரூட்லருந்து ஒன்றை எடுத்தோம்னா ஒன்று எயிட்டை எடுத்தோம்னா டூ ரூட் டூ அப்போ ரேஷியோ என்னது ஒன் ஈஸ்ட்டு டூ ரூட் டூ ஓகேங்களா இதுதான் இந்த கொஷனுக்கான ஆன்சர் இந்த மாதிரி தான் இந்த யூனிட்ல வந்து ஓரளவுக்கு வந்து சிம்பிளாக தான் இருக்கும் ஓகேங்களா இந்த மாதிரி இந்த டாபிக் பேஸ் பண்ணியிருக்க சம்ஸ் வந்து இந்த அளவுக்கு சிம்பிளாக தான் இருக்கும் ஓகேங்களா இதோடு நமக்கு என்ன யூனிட் முடியுதுன்னா கிராவிடேஷன் யூனிட் முடியுது ஓகேங்களா நெக்ஸ்ட் யூனிட்டில் வந்து இனிமேல் நம்ம மற்றதும் மூவ் பண்ணலாம் ஓகேங்களா தேங்க்யூ டிஎன்பிஎஸ்சி டெட் டெட் நியமனத் தேர்வு பிசி எஸ்ஐ டிஆர்பி அக்ரி ஃபாரஸ்ட் ரயில்வே போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம் அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும் நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு தொடர்புக்கு ஃபியூச்சர் விஷன் ஸ்டடி சென்டர் சேலம் கான்டாக்ட் நைன் ஜீரோ ஃபோர் டூ ஜீரோ த்ரீ ஜீரோ ஒன் சிக்ஸ் த்ரீ ஃபியூச்சர் விஷன் ஸ்டடி சென்டர் சேலம்